Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் சப்பாத்தி போட போகிறேங்க. அதுக்கு ஒரு சப்ஜி பண்ண போகிறேன். காலையில் டிஃபன் வேலை செய்யும் போதே மதிய சமையலுக்கும் எல்லாமே நான் இன்னைக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பீர்க்கங்காய் பொரியல் பண்ணுறேன், மோர் குழம்பு பண்ணிவிட்டு தக்காளி ரசம், இதெல்லாம் தான் மதிய சமையலாக செய்ய போகிறேன். அதுக்கப்புறமே நான் சாயங்காலம் வரைக்கும் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. ஒரு பிளாக்காகவே உங்களுக்கு கொடுத்துட்றேன், வாங்க பார்க்கலாம். இப்போ சப்ஜியில் ஆரம்பித்து அப்படியே ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணுறேங்க.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற வெஜிடபிள் சப்ஜிக்கு நான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. சொரக்காய், கேரட், குடமிளகா, தக்காளி, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே நறுக்கி எடுத்து வச்சுட்டேன். சப்பாத்திக்கும் இப்போ மாவு பிசைஞ்சு ரெடியாக வச்சுருக்கேங்க. மாவு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் பிசைஞ்சு வச்சுட்டேங்க. குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு சப்ஜிக்கு பொட்டுக்கடலையும் கொஞ்சம் சோம்பும் அரைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை அரைச்சி வச்சுட்டு பீர்க்கங்காய் பொரியலுக்கு ஒரு அடுப்பில் தாளிக்கிறேங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சமாக சீரகம் தாளிச்சிட்டு பீர்க்கங்காய் சேர்த்துட்டு மேலால் வெங்காயத்தை போட்டுக்கிட்டேங்க. நீங்கள் வெங்காயம் ஃபஸ்ட்டே வதக்கிட்டும் போடலாம், இல்லைனாலும் காய் வேகிறதுக்குள்ளே வெந்துடும். இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்தாச்சுங்க. இதில் நம்ம ஒரு சொட்டு கூட நம்ம தண்ணியே சேர்க்க வேண்டாம். நம்ம உப்பு சேர்த்ததுக்கப்புறம் பீர்க்கங்காயிலேருந்தே வந்து நல்லா தண்ணி விட்டு வரும். அதனால் நம்ம வந்து அடுப்பை நல்லா குறைச்சிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டுடலாங்க. இப்போ வந்து நம்ம சப்ஜிக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த பொட்டுக்கடலை அரைச்சிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். சோம்பு பொட்டுக்கடலை கலவை வந்து இந்த மாதிரி தண்ணி விட்டு கரைச்சிட்டு நம்ம சப்ஜிக்கும் ஒரு அடுப்பில் தாளிச்சிடலாங்க. இப்போ வெஜிடபிள் சப்ஜிக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலியில் கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சோம்பு தாளிச்சிட்டு கொஞ்சமாக பச்சை மிளகாய் சேர்த்துட்டேங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு நறுக்கினது, தக்காளி ஒன்றே ஒன்று நறுக்கினது எல்லாத்தையுமா சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம காய் சேர்க்க போகிறோம். இப்போ பீர்க்கங்காய் பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. ஒரு அடுப்பில் சப்ஜி தாளிச்சிருக்கோம், ஒரு அடுப்பில் பீர்க்கங்காய் பொரியலுக்கு ரெடியாக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டு இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்திரணும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து சப்ஜிக்கு தேவையான எல்லாமே சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சும்மா கொஞ்சமாக போட்டால் போதுங்க. ஒரு கால் டீஸ்பூன் மட்டுமே சேர்க்குறேன். தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூளும் சேர்க்குறேங்க. இப்போ இதை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். கேரட்டு, குடமிளகா, சொரக்காய் எல்லாமே இப்போ சேர்த்தாச்சுங்க. நீங்கள் இன்னும் முட்டைக்கோசெல்லாம் இருந்தால் கூட இதில் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ உப்பு தேவைக்கு சேர்த்தாச்சுங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக விட்டுறலாம். தண்ணி தெளித்து இந்த மாதிரி ஒரு மூடி போட்டுட்டா கொஞ்சம் வெந்துடும். இப்போ இடையில பீர்க்கங்காயை பார்த்துடலாங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு.
இந்த மாதிரி பீர்க்கங்காய் பொரியலுக்கு தேங்காயெல்லாம் சேர்க்கவே வேண்டியது இல்லைங்க. இப்போ பீர்க்கங்காய் பிரட்டல்னு சொல்லலாம், பொரியல்னு சொல்லலாம், ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக இப்போ நான் மோர் குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் கொஞ்சம் அரைச்சிக்க போகிறேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு சின்ன துண்டு இஞ்சி தோல் நீக்கி சீவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டேன். ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பச்சரிசி ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வர கொத்தமல்லி இதில் சேர்த்துருக்கேங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ மோர் குழம்புக்கு அரைச்சாச்சு, காயும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சப்ஜி என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சப்ஜிக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வதக்கி விட்டு தண்ணி தெளிச்சோம் இல்லைங்களா, நல்லா வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம பொட்டுக்கடலை சோம்பு அரைச்ச கலவையை இதில் சேர்த்து விட்டுறலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இது வந்து கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரும், அதனால் நம்ம தேவைக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கொதித்து வரணும் இல்லைங்களா, அதனால் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா கொதிக்கும் போதே கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாங்க, நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டுங்க. அடுப்பை வந்து மிதமான தீயிலேயே வச்சு கொதிக்க விட்டு தேவையான உப்பு சேர்த்தாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி போட்டுடலாங்க. கொதிக்கட்டும் பார்க்கலாம். இப்போ நம்ம மோர் குழம்புக்கு தாளிச்சிடலாங்க. இதுக்கடையில் ஒரு தக்காளி ரசத்துக்கும் கலக்கி எடுத்து வச்சுட்டேன். தக்காளி ரசத்துக்கு நான் இன்றைக்கி வெறும் தக்காளி மட்டும் கரைச்சிட்டு பொடி போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்து தான் வச்சுருக்கேங்க. பீர்க்கங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து வச்சிடலாங்க. அடுத்ததாக பாருங்கள், இப்போ நம்மளோட சப்ஜியும் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. சப்பாத்திக்கு ரொம்ப சட்டுன்னு சீக்கிரமாக ஒரு சப்ஜி ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்கள் டயட்டில் இருக்கவங்களா இருந்தால் சப்பாத்திக்கு இந்த மாதிரி சப்ஜி பண்ணி எடுத்துக்கங்க. நம்ம நைட்லேயும் எடுத்துக்கலாம், காலையிலையும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் இதை செஞ்சுருக்கேங்க. நான் காலையில் டிஃபன் செய்யும்போதே மதிய சமையலும் கையோடு முடிச்சிருவேங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வேலை நடந்துகிட்ருக்கு. இப்போ டிஃபனுக்கு எங்கள் வீட்டில் சப்பாத்தி பிசைஞ்சு வச்ச மாவை இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக நான் தேய்க்க ஆரம்பிக்கிறேங்க. எனக்கு இந்த சப்பாத்தி தேய்க்கிற வேலை மட்டும்தான் கொஞ்சம் பிடிக்காத வேலைங்க. மற்ற வேலை எல்லாமே செய்வேன். காலையிலங்கிறனால நான் தேய்க்கிறேன். நைட்டாக இருந்தால் எங்கள் பொண்ணு தேய்ச்சி கொடுத்துருவாங்க. இப்போ காலையில் வந்து சப்பாத்திக்கும் தேய்ச்சி எனக்கும் எங்கள் வீட்டில் அவருக்கும் இப்போ சப்பாத்தியும் நான் போட ஆரம்பிச்சிட்டேங்க. சும்மா கொஞ்சமாக நெய் விட்டால் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் ரொம்ப குறைவான அளவு நெய் விட்டு தான் எப்பயுமே வந்து சப்பாத்தி போடுவேங்க. அதே மாதிரி சப்பாத்திக்கு பிசையும் போது உப்பு தண்ணி மட்டும்தான் சேர்த்து நான் பிசைவேங்க. இப்போ எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தியும் சப்ஜியும் ரெடி ஆயிடுச்சுங்க.
நீங்கள் டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த சப்ஜி ரொம்ப நல்லாயிருக்குங்க. கோதுமை தோசைக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ ரசம் தாளிக்கிறதுக்கு வாணலி வச்சுட்டு ரொம்ப குறைவான அளவு எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சிட்டுங்க. இப்போ இந்த ரசக்கலவையை ஊற்றிடுறேன். இன்றைக்கி வெறும் தக்காளியை கரைச்சி விட்டு உப்பு, ரசப்பொடி, மஞ்சத்தூள் இதெல்லாம் நுணுக்கி போட்டு வச்சுட்டு கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டு இப்போ கொதிச்சோடனே இறக்கியாச்சுங்க. நம்மளோட தக்காளி ரசமும் ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருந்துச்சு, ஃபைனலாக உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம ரசம் ரெடிங்க. நம்ம காலையில் டிஃபன் செய்யும் போதே இந்த மாதிரி செஞ்சால் கிடுகிடுன்னு வேலை ஆயிருங்க. இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா வேலை முடிஞ்சிட்டே இருக்குது எனக்கு. சொரக்காய் மோர் குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. தேங்காய் எண்ணெயில் தாளித்தா நல்லாயிருக்கும். கடுகு, சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி சேர்க்கணும் இந்த மாதிரி மோர் குழம்பெல்லாம் செய்யும்போது. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நறுக்கி வச்சுருக்க சொரக்காய் இதில் சேர்த்துட்டேங்க. இந்த சொரக்காய் சேர்த்து செய்யும்போது மோர் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்தாச்சுங்க. சொரக்காய், நீர் பூசணிக்காய், வெண்டைக்காய் இதிலெல்லாம் மோர் குழம்பு செஞ்சால் நல்லாயிருக்குங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பருப்பு கலவையை இதில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுடலாங்க. இந்த கலவை போட்ட உடனே பருப்பெல்லாம் அரைச்சிருக்கிறதால நல்லா கெட்டிப்பட்டு வரும். அதனால் நம்ம தேவைக்கு தண்ணி விட்டுக்கணுங்க. கொதித்து நல்லா காய் வேகணும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கணும். இப்போ இந்தளவு நான் தண்ணி விட்டதுக்கப்புறமா அடுப்பை குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டுறேங்க. இந்த காய் வேகட்டுங்க, பார்க்கலாம். இந்த காய் வேகிறதுக்குள்ளே நம்ம மோர் குழம்புக்கு தயிரை ரெடி பண்ணிடலாங்க. நான் இன்றைக்கி தயிரை தான் வந்து மிக்சியில் ஜஸ்ட் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டு மோர் குழம்பு செய்ய போகிறேங்க. இப்போ நான் தயிரை அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து காய் வெந்திருக்கா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காய் வெந்திருக்கான்னு பார்க்குறேன். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து சொரக்காய் வேகலை, கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டதால் வேகலை. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் இது வெந்து வரட்டுங்க, பார்க்கலாம். மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அடுப்பை நல்லா குறைச்சி போட்டுட்டேங்க. இப்போ சொரக்காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருக்க அந்த மோர் கலவையை இதில் சேர்த்துடலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் தான் நான் அந்த தயிரை அடித்து இதில் ஊற்றுறேங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறணுங்க. கலந்து விட்டு இதை வந்து கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டோம் அப்படின்னா நுரைக்கும் போது அப்படியே தண்ணி விட்டு போயிருங்க. அப்படியே மோரை ஊற்றின உடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மேலால் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை தூவி இறக்கியாச்சுன்னா நம்மளோட கமகமாக மோர் குழம்பு ரெடிங்க. இந்த மோர் குழம்பு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. நைட்டு மீதி இருந்தால் சப்பாத்தி கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இப்போ மதிய உணவு சொரக்காய் மோர் குழம்பு, பீர்க்கங்காய் பெரட்டல், கூடவே சுண்டை வத்தல் வறுத்தாச்சுங்க. ரசம், மாம்பழம், ஆவக்காய் ஊறுகாய் எல்லாமே ரெடியாக இருக்குது. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு அடுத்ததாக என்ன பண்ணுறேன் வாங்க பார்க்கலாம்.
இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சப்பாத்தி சப்ஜி எல்லாம் போட்டு சாப்பிட்டாச்சுங்க. மதிய சமையலும் முடிஞ்சிருச்சு. இப்போ சாயங்காலத்துக்கு நான் இன்னைக்கு ulundhankanji பண்ண போகிறேன். வாங்க அதையும் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம்.
ulundhankanji செய்கிறதுக்கு ulundhankanji மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. வெல்லம் பொடிச்சது ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. இப்போ தேங்காய் துருவலை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து பால் எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அப்புறமா இப்போ இன்றைக்கி எடுத்துருக்கிற இந்த ulundhankanji மாவு வந்து எங்களோட Sarasus food products ulundhankanji மாவு தான் எடுத்திருக்கேங்க. இந்த மாவு கையில் இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே கரைச்சிட்டு ஈஸியாக காய்ச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ எடுத்து வச்சுருக்க ulundhankanji மாவை நல்லா தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா கையில் கரைச்சிக்கலாம். அப்போ தான் கட்டி இல்லாமல் நல்லா க கரைபடுங்க. அதனால் கையில் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கரண்டியில் இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு லேசாக கட்டிப்படுற மாதிரி இருந்தால் மிக்சியில் சேர்த்து கூட ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வெந்நீரில் ஊற்றி தான் காய்ச்ச போகிறோங்க. ஒரு அடி கனமான பாத்திரத்தில் கொஞ்சம் வெந்நீர் வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்ச அந்த ulundhankanji மாவை வந்து இதில் சேர்த்துடலாங்க. அந்த கலவையை சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வந்து நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டிப்பட தான் ஆரம்பிக்கும். நல்லா கைவிடாமல் கிளறிக்கணுங்க. இதில் கருப்பு உளுந்து, சுக்கு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துருக்கோம். நீங்கள் இதில் வெல்லம், தேங்காய் பால் மட்டும் சேர்த்தா போதும். தேங்காய் பால் வேண்டாம், தேங்காய் பூ வேணுங்கிறவங்க தேங்காய் பூ கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ulundhankanji கலவை வெந்ததுக்கப்புறமா நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கருப்பட்டி டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாங்க. இது வந்து கல் இல்லாத வெல்லம் அப்படிங்கிறதால நான் டைரெக்டாக அப்படியே சேர்த்துட்டேன். இந்த ulundhankanji mix தேவைப்படுறவங்க இப்போ ஸ்க்ரீனில் வர நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போது வெல்லம் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா இந்த மாதிரி கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் சேர்க்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த தேங்காய் பாலை அதில் விட்டுறலாங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம உடனே குடிக்கிறதா இருந்தால் அப்படியே இறக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சூடேறி வரும்போது அப்படியே இறக்கிட்டு அப்படியே குடிச்சிக்கலாம் நம்ம. நீங்கள் ரொம்ப நேரம் வச்சிட்ருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு கொதி விட்டு கூட இறக்கலாங்க. நாங்கள் உடனே குடிக்கிறதால நான் கொதிக்க விடாமல் இறக்கிட்டேங்க. மேலால் நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாங்க. அருமையான ஆரோக்கியமான ulundhankanji எங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி ulundhankanji பெண்கள் வந்து அடிக்கடி எடுத்துக்கிறது இடுப்புக்கு வலு சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பருவமடைந்த பெண்களுக்கு வந்து பெண் குழந்தைகள் வந்து இந்த மாதிரி அடிக்கடி ulundhankanji எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. இப்போ எங்கள் வீட்டில் காலையில் நான் செஞ்சு காட்டின இந்த சப்ஜியும் சப்பாத்தியும், மதிய உணவுக்கு நான் செஞ்ச இந்த சமையலும், ஈவினிங் நாங்கள் சாப்பிட்றதுக்கு நான் செஞ்ச இன்றைக்கி இந்த ulundhankanji உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.